Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு போகிறதுக்காக கிளம்பியாச்சு. இன்றைக்கி நைட்டு இங்கேருந்து ஒரு 7 மணிக்கு மேலே தான் கிளம்புறோம். எங்களை எப்போதுமே ஒரு சித்தப்பா இங்கேருந்து கூட்டிகிட்டு போவாங்கல்ல, அவங்க கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருக்கிறனால 7 மணிக்கு மேலே கடை சாத்தினதுக்கப்புறம் தான் வந்து எங்களை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. காலையிலேருந்து நல்ல மழை பெஞ்சுது, இப்போ மழை இல்லை. இந்த டைமுக்கு கிளம்புனாலுமே ஹாப்பியாக. பாலசோர் டிஸ்ட்ரிக்டில் போயிட்டோம்னா பிரச்சனை இல்லைல்ல. ஆனால் 2 மணி நேரம் ட்ராவல் இங்கேருந்து. நைட்டு 3 மணிக்கு தான் ட்ரெயின், பிரச்சனை இல்லை. இருந்தாலும் எனக்கு மழை பெஞ்சிட்ருக்கிறனால ரொம்ப பயமாக இருக்குது. நான் பாப்பாவையும் குளிக்க வச்சுட்டேன். நானும் குளிச்சுட்டு தலையெல்லாம் வாரியாச்சு. குர்த்தி மட்டும் போட்டுட்டு மேக்கப் போடுறதான். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் மேக்கப் எதுவும் போடல, சும்மா வீடியோ எடுக்கிறமே லிப்ஸ்டிக் மட்டும் போட்டிருக்கேன். மற்றபடி வீடு எல்லாமே நீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பேக்கிங் பண்ண வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போதுமே எல்லாருக்கும் குட் மார்னிங் வந்து நான் வெளியே கிளைமேட்டை காமிச்சு தான் சொல்லுவேன். இன்றைக்கி கிளைமேட் காமிக்க முடியாத நிலமையில இருக்குது, ஆனால் கண்டிப்பாக காமிக்கிறேன். எப்போதும் போல் காலையில் எழுந்திரிச்சிட்டு சுக்கு காஃபி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமே நான் உல வைக்கிறதுக்காக பாத்திரம்லாம் கழுவிட்டு வந்து வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு அரிசியும் அலசிட்டேன். மழை நின்ன பாடு இல்லை. வெளியே வந்து பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குன்னு. நான் இந்த வீடியோ எடுக்கும்போது டைம் 6:06 தாங்க. எப்படி மழை பெஞ்சது தெரியுங்களா? இது இன்னைக்கு மட்டும் இல்லை, டெய்லியும் இதே மாதிரி தாங்க பெய்யுது. அதுவும் எப்பயாவது இப்போ மழை பெய்யறதுக்கும் இதுக்கப்புறம் பெய்ய போகிறதுக்கும் இடைவெளி விட்டுச்சு அப்படின்னா 1/2 an hour இல்லாட்டி ஒரு 3/4 மணி நேரம், அவ்வளோதான். நல்ல வெளிச்சமாக இருக்குங்க அந்த மழை பெய்யாத நேரம். மழை பெய்கிற நேரத்தில் திடீர்னு இருட்டாக கொண்டுட்டு வந்து நல்லா ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுதுங்க. இன்றைக்கி காலையில் சாப்பாடு வந்து சாதம், அதுக்கப்புறம் வெறும் பருப்பு மட்டும்தான் வேக வச்சு கடைஞ்சிட்டு தாளிச்சிருக்கேன். உருளைக்கிழங்கு பாவக்காய் பொரியல், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு மசியல்னு சொல்லுவோம்ல, அது வந்து நேற்று செஞ்சது.
என்ன சொன்ன?
அவ்வளோதாங்க.
ଛାଡ଼ିକି ଆଣିଦେବେ, ସେଇ ଫୁଲ ଚଲେଇ ଦବ।
இந்த இடத்துல இருக்குங்க அந்த அந்த பூச்செடி. வேணாம் சொல்றது கேளு, யூனிஃபார்ம் ஈரமாகும். வா போதுமா, நீ என்ன தலையிலேயே வச்சுக்க போற? உன் கையில எவ்வளோ பூ கொடுத்துருக்கேன் சொல்லு. ஓடு ஓடு ஓடு. வேணாம், இங்கே கூட வச்சு விடுறேன். பாப்பா என்கிட்ட சொல்கிற, அவளை கொண்டு போய் அங்கன்வாடியில் விட்டதுக்கப்புறம் நான் நிறைய பூ பறித்து அவளுக்கு கொண்டு போய் கொடுக்கணுங்களாம். வச்சுட்டேன். போதும் போதும், இந்த பூ நிற்காதுமா, காம்பு சிறுசாக இருக்குது.
வயல் காமிக்கலான்னு இருந்தேங்க. எல்லா வயல்லையுமே நட்டு முடிச்சாச்சு. ஆனால் எந்த சைடுமே எனக்கு டைம் கிடைக்கல. ஏன்னா இங்கே வந்து தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறனால நான் தேஜுவை கொண்டு போய் விடுற வரையும் மழை இல்லை, வரும்போது நனைஞ்சிட்டு வந்துட்டேன். அதனால் நான் எங்கேயும் போகலைங்க. பாதையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டைம் இப்போ ஒரு 10:30 இருக்குங்க. நாங்கள் என்னென்ன பேக் பண்ணுறோமோ அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். காலையில் என்னோடய ஹஸ்பண்டும் மாமனாரும் கதவு செய்ய சொல்ல கொடுத்துருந்தோம் இல்லைங்க, அந்த கடைக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. இன்னுமே 2 நாள் ஆகும்னு டைம் கேட்டிருக்காங்களாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இதுக்கப்புறம் தான் பேக் பண்ணணும். இப்போ வந்து பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இப்பயுமே மழை பெய்யுது, அதனால் வெளியே உட்கார முடியாது, எரசல் அடிக்கும். இந்த தலகாணி, பெரிய பெட்ஷீட் எல்லாமே அங்கே வச்சுக்கலாமா? அங்கே பெட்டிக்குள்ளே? ஆ, இங்கே வைக்க முடியாதுல்ல, பெட்டிக்குள்ளே வச்சுட்டு இந்த பெட்டையுமே கவர் பண்ணி ஃபோல்டு பண்ணி வைக்க. இந்த பெட்டோட கவர் இன்னும் வச்சுருக்கோம், அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே துணி ஏதாவது போட்டு இதை வேற சுருட்டி வைக்கணும் இல்லையா? சரி, இப்போ ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணலாம்.
முதல்ல யாரோடது? உன்னோடது?
என்னோடது தைக்காமல் இருக்கிறது. ஃபஸ்ட்டு நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது கூட எடுக்க மாட்டோம்ல, அந்த மாதிரியெல்லாம் உள்ள வைங்க.
ட்ரெஸ் அது மேலே வச்சுக்கலாம்.
ஆ, இந்த மலையில் ஒயிட் ட்ரெஸ் போட முடியாதுங்க, அதனால் அதெல்லாம் உள்ளே வச்சுக்கலாம். இது வந்து அவங்களோட புது பேண்ட்டு, உள்ளே வைங்க. அங்கே போய் தைச்சதுக்கப்புறம் தான் போட முடியும். இன்னொன்று இருக்குது, இருக்கு, அதோ அங்கே வச்சுருக்கேன்.
போகிறதுக்கு அதேவா?
என்னோட சேலையெல்லாம் எதுவும் எடுத்துகிட்டு போகலை. இந்த 2 ப்ளவுஸ் எடுத்துகிட்டு போகிறேன். அங்கே அந்த அந்த ஷால் வெளியே வச்சுக்க. அதுக்கப்புறம் கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்கு ஓடோமாஸ் க்ரீம் வாங்கிக்க சொன்னீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டு ஸ்டேஷனில் தேவைப்படும். 2 வாங்கினோம். ஒன்று அப்பாவுக்கு கொடுத்தி என்ன சொன்னாங்க? ஒன்றும் சொல்லலையா? வச்சுக்கிட்டாங்களா?
ம்.
ஒன்று மாமனார் கொடுத்தாச்சு, இன்னொன்று நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். இது வந்து துவரங்குறிச்சியில் உள்ள வைங்க.
இது வச்சுக்கலாமா?
இது வந்து துவரங்குறிச்சியில் ஒருத்தவங்க ஒல்தா கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நான் 2 குங்குமம் எடுத்துகிட்டு போகிறேன். யாராவது தமிழ்நாடு போனதுக்கப்புறம் சொல்லுவீங்கல்ல, அவங்களுக்கு பேக் பண்ணி அனுப்பலாம்னு. குங்குமம் அவங்க கேட்கல, ஒல்தா மட்டும்தான் கேட்டாங்க.
யார்?
தேவயானி, அந்த கம்பெனியில் பார்த்த பொண்ணு. அதுக்கப்புறம்
தஞ்சாவூர் வந்து சிஸ்டர் கேட்டாங்க தானே.
அதான் 2 வச்சுருக்கேங்க. அங்கே போனதுக்கப்புறம் யாராவது கேட்டால் அவங்களுக்கு அனுப்பலாம். ஒல்தா யாரும் கேட்கல.
ரெண்டு.
ஒல்தா சென்னையில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டாங்க.
இது என்னது?
குங்குமம் சிந்தூர்.
சிந்தூர்.
ஆ, இதை வை இருக்கட்டும். நீ இப்போ புதுசாக வந்து பாப்பாவுக்கு இந்த ஒரு நைட் ட்ரெஸ் அந்த அம்மா அனுப்புனாங்கல்ல, அது பேண்ட்டு மட்டும் லைட்டாக மடித்து அடித்து தைச்சிக்கிட்டோம்னா இப்போ போட்டுக்கலாம். ஆனால் டிஷர்ட் கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பெரிய ஆளானால்னா போட முடியாது, அதனால் இதை எடுத்துகிட்டு போகிறேன். இப்போது இந்த டைம் தமிழ்நாடு போகிறதுக்காக பாப்பாவுக்கு பர்ச்சேஸ் பண்ணது இது மட்டும்தாங்க. இந்த ஒரு டிஷர்ட்டு, அதுக்கப்புறம் இது என்ன மெட்டீரியல்னு எனக்கு தெரியல. இதுக்கு மேட்சிங்காக இந்த ஷூட் வாங்கியிருந்தேன். இது வந்து மேலாக வைக்கலாம், சென்னையில் சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொன்னீங்க. இது ரெண்டும் தனியாக வச்சுக்கலாம். இதெல்லாம் உள்ள வைங்க. அதுக்கப்புறம் என்னோட எப்போதும் போல் பிளாக் கலர் குர்த்தி இது வந்து இருக்குது. ஒரு பேண்ட் ஒன்று வாங்கியிருந்தேன், அது இன்னும் தைக்காமல் இருக்குது. இங்கே பாருங்கள், அங்கே போனதுக்கப்புறம் தான் தைச்சி போடணும்.
মেয়েটা
இது எடுத்துகிட்டு போகிறேன். இன்றைக்கி நைட்டு போட்டுட்டு போகிறது வந்து இந்த குர்த்தி. பாப்பாவுக்கு எப்போதும் போல் ஜீன்ஸு தான். ரொம்ப மழையாக இருக்குங்க, பிளாக் கலர் வேணான்னு சொல்லிட்டாரு.
என்னென்ன போடுறத வெளியே வை.
இந்த இது எடுத்து உள்ளே வைங்க. சென்னையில் போய் மாற்றணுமோ?
ஆ
இது ரெண்டையும் நான் மாற்றிக்கிறேன். அங்கே வெயிலாக வேறு இருக்குமே. இந்தா இதை மாற்றிக்கிறேன் சென்னையில்.
சரி, அங்கே வைக்கிற அது கூட
மேலாக எடுக்கணும்ல.
அது வெளியே தனியாக வச்சுக்க சொன்னேன்.
இதெல்லாம் உள்ள வை. இதை உள்ள வை,
இதெல்லாம் என்ன பண்ண அப்புறம் அந்த ட்ரெஸ் எல்லாம் தனியாக வச்சுக்க.
உள்ள வை. இது வந்து மேலாக உள்ளே வச்சுக்கலாம், சென்னையில் போய் மாத்துறோம்ல. இந்தா
நான் போகிறதுக்கு எது மட்டும் வச்சுருக்கியா?
அது ஒன்று. உங்கள் ஷர்ட்டு உள்ளே வச்சுட்டியா? உன் ட்ரெஸ்ஸே எடுத்து வைக்கும்போது நான் காமிக்கவே இல்லை. எந்த சட்டை போடுற இன்னைக்கு நைட்டு? இது ரெண்டு போட்டுக்கிறியா? இதுவும் பிளாக் பேண்ட்டும் போட்டுக்கிறீங்களா? இது உள்ளவை. இந்த இது உள்ளவை. இதையும்
இது வாங்கணும்.
நல்லா இருக்கு. இந்த தோடு நேற்று எனக்கு சார் வாங்கி கொடுத்தாங்க. எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். அவங்களா சூஸ் பண்ணி வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து எங்களோட பெர்ஃப்யூம் ரெண்டு. இன்னொன்று வந்து ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டேன். இதை இப்போதைக்கு உள்ளே வைங்க. இந்த ஷாலையுமே உள்ளே வை, அங்கிட்டு வைங்க. இது வந்து அம்மாவுக்காக அந்த பாரம்பரியம் ஆயில், மூட்டு வலிக்கெல்லாம் நல்லது. இடுப்பு வலிக்கு எனக்கு கேட்டுச்சு நல்லா. அதை நான் என்ன
என்னது?
உடம்பு வலிக்கு நல்லதுங்க.
எங்கே வாங்க?
எனக்கு அனுப்பி வச்சுருந்தாங்க. இது வெளியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் உள்ளே வச்சுக்கலாம். இதுவுமே வெளியே இருக்கட்டும். இதெல்லாம் ஒரு சைடில் வைங்கடி, போகும்போது தேவைப்படும். பாப்பா படிக்கிறதுக்காக புக்கு மட்டும் எடுத்துகிட்டு போகிறோம். அதெல்லாம் எங்களோட யூடியூப் நோட். அங்கே போய் ஸ்லேடு வாங்கிக்கலாம்.
தாத்தா கிட்ட சொல்லு,
வாங்கி கொடுப்பாங்க.
சரியா?
வேறு என்னோடய ஹேண்ட்பேக்கில் மேக்கப் செட்டில் நான் பேக் பண்ணிட்டேன், வேறு எதுவும் இல்லை. இப்போது இங்கே இருக்கிற திங்ஸ் மட்டும் உள்ளே வச்சுட்டா அவ்வளோதான். வண்டியை வீட்டுக்குள்ளே கொண்டு வரணுமோ? கட்டெல்லாம் எடுத்து சைடில் வச்சுருவேன்.
இதெல்லாம் எல்லாமே கிளியர் பண்ணி
பண்ணுறேன். இது வந்து எல்லாமே பேக் பண்ணி முடிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணதுக்கப்புறம் எடுத்ததுங்க. நாங்கள் போட்டுக்கிறதுக்கு மட்டும் ட்ரெஸ்ஸு தனியாக வெளியே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெட்ஷீட் ஒன்று எடுத்துக்கிறோம். ஏன்னா போகும்போது மழை வந்ததுன்னா பாப்பா குளிருதுன்னு அழுவா, அதனால். அப்புறம் ஸ்டேஷனில் வேறு ரொம்ப நேரம் இருக்கணும்ல. வீடு எல்லாமே நீட் பண்ணிட்டேன், பாத்திரம் எல்லாமே விளக்கியாச்சு. அப்பாவுக்கு எந்த வேலையும் இல்லை. பாப்பா இப்போதைக்கு தூங்கிட்டு இருக்கா. நான் இதுக்கப்புறம் தான் குளிக்கணும். எல்லாமே நல்லபடியாக பேக் பண்ணியாச்சுங்க. ஒரே ஒரு மிஸ்டேக் வந்து அந்த கதவு இன்னும் வரல. ஏன்னா இங்கே ரெகுலராக தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறனால இந்த மழையில் எப்படிங்க கடையில் உட்காந்து வேலை செய்கிறது? நாங்கள் இன்றைக்கி போயிடுவோமே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லும்போது ஒரு 2 நாள் கழித்து நாங்களே வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்றோன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு அந்த ரூமில் இருக்கிற கதவு ஆல்ரெடி செய்ய கொடுத்ததுல எங்கள் வீடை தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அதனால வீட்டுக்கே வந்து கதவு கொடுத்துருவாங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் எப்போ அண்ணா வந்து கதவு போட போகிறாங்கன்னு தெரியலங்க. நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம், அவங்க கொடுக்கல. அதனால கிளம்புறோம். இதுக்கப்புறம் வந்து 7 மணிக்கு மேலே நாங்கள் இங்கேருந்து கிளம்புறது, ஸ்டேஷன் போகிறது, நைட்டு சாப்பிட்றது, அங்கேருந்து மறுபடியும் நைட்டு 3 மணிக்கு ட்ரெயின், அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.